வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பன்னீர் குடைமிளகாய் வச்சு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வெறும் சாதத்து கூட பரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. பிரியாணி புலாவுக்குலாம் வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் பன்னீர் எடுத்துங்க. இந்த அளவுக்குள்ள சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய் தடவி ரெண்டு பக்கம் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ பன்னீர் வறுபட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பெரிய சைஸில் ஒரு குடைமிளகாய் எடுத்து இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ வதக்கறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 10 பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பூண்டு பல் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட 2 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ தக்காளி வதங்கி வர்றதுக்கு இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட குடமிளகாய் சேர்த்துக்கலாம். குடமிளகாவை லேசாக வதக்கி விட்டுக்கிட்டால் போதுங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் தாங்க தண்ணி விட்டுருக்கேன். நல்லா ஒரு கொதி வரட்டும். பொரிச்சு வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ குடைமிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ பன்னீர் பொரிச்சு வச்சதை சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ 4-5 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டேங்க. ஊற்றின தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இது கூட கடைசியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் பன்னீர் குடைமிளகாய் வறுவல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.